அம்மனுக்கு ஏற்றிய தீபம் அணைஞ்சுதா? டேய், அட பாவி, டேய், நீ நல்லாவே இருக்க மாட்டடா டேய்.
தூரம் மலர்க்கேடி மாந்தர்க்கு சனை தூரம் அருவி என்று குரல். அப்படி இருக்கும் பொழுது நானே இந்த அவுதி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வாக்கப்பட்டு சுகுணா தேவி என்று பெயர் பெற்று சீரன் சிறப்புடன் எந்தவித குறைகள் இல்லாமல் நல்ல முறையில் வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் அனை தினம் எனக்கு முன்பதாக வர வேண்டிய என் நாட்டு காவலன் இதற்கு காணவில்லையே. யாரப்பா?
வந்தவாசி கோரப்பா. யாரப்பா கோரப்பா?
எப்பொழுது பார்த்தாலும் பாயிலே இருடா.
போராட்டம் போராட்டம். நமஸ்காரம்.
நமஸ்காரம் ராஜா.
நல்லா இருக்கிறியம்மா?
நல்லா இருக்குப்பா.
ஏம்மா, ஐயா பார்க்கணும் உத்தரவு புறப்பட்டு விடுவேன் ஐயா.
டேய், எங்கடா அவருடைய மனைவி சுகுணா தேவி அழைத்து வர சொன்ன?
இப்பதான் அம்மாண்ட போய் வரேன்.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாங்க, நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்ன உடனே அம்மாண்ட போய் வரேன்.
டேய், அழைச்சிட்டு வர சொன்ன எங்க?
ஓ அம்மா பேமானி,
டேய், மகாராணிடா, மகாராணிடா பாவி.
அம்மா மக்கராணி,
அத்தா அமரலப்தான் அத்தா,
வரவேண்டும் சுகுணா தேவி, வரவேண்டும்.
ஓ
இந்த சாமிய போல பூமிக்குள் இங்க யாரு? இந்த சாமிக்கு தானே நாட்டில் நல்ல பேரு.
வாழ்க வாழ்க சுகுணா தேவி, வாழ்க.
இந்த சாமிய போல பூமிக்குள் இங்க யாரு? இந்த சாமிக்கு தானே நாட்டில் நல்ல பேரு. என் சாமி இங்கே நீ வந்திடுவார், நல்வார்த்தை நீ சொல்லிடுவார். இந்த மண்ணுக்கு விண்ணுக்கு சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? ஏ மன்னவன் பேரு.
என்னடா அது? டேய்,
உன்னை படைத்த இறைவன் அவன் என்ன படைத்த தலைவன். உன்னை படைத்த இறைவன் அவன் என்ன படைத்த தலைவன். நண்ப வந்த பொழுது நண்ப சேர நமக்கு என் சாமி இங்கே நீ வந்திடுவார், நல்வார்த்தை நீ சொல்லிடுவார். இந்த மண்ணுக்கு விண்ணுக்கு சம்பந்தம் உண்டு சொன்னது
சொன்னது யாரு? இந்த மன்னவன் பேரு.
ஏ முட்டாள், முதல்ல யாரு வாழ்த்தனா?
நான் தான் வாழ்த்தினேன்.
நான் வாழ்த்திய பிறகுதானே நீ வாழ்த்தனா?
ஆ இப்ப நான் எதுவுமே சொல்ல, நல்லா இருந்தா சொன்னேன்.
நீ எதற்காக முதல்ல வாழ்த்தின? நல்லா இருந்தா சொன்ன.
ஆ
நான் வாழ்த்திய பிறகுதான் நீ வாழ்த்த வேண்டும் முதல்ல.
யாரு வேணான்னாங்க, வாழ்த்த வேண்டித்தானே.
டேய், நான் தான்டா முதல்ல வாழ்த்தன, நீ எதற்காக அதற்குள்ள வாழ்த்தனன்னு கேட்கிறேன் இப்பொழுது.
ஆ ஏங்க என்னங்க நல்லா சொன்ன ஒரு குத்தமாங்க? நல்லா இருந்தா சொல்ல, வேற என்ன சொன்னேன் நானு? சரியான தள்ள ஒரு பெரிய கொல்ல ஆகுதா?
நீயா?
ஏன் நீ வாழ்த்த வேண்டித்தானே?
டேய், அதற்குள்ள என்ன அவசரம் உனக்கு?
ஆ ஆமா.
ஏண்டா டேய் இங்க வா.
ஓ
ஆமா, எனக்கு கணவர் மன்னரா நீயா?
யார கேக்குற?
டேய், என்ன சந்தேகமா உனக்கு?
உன்னை கேட்டுறா.
ஏன் என்னங்க நல்லா சொன்ன ஒரு குத்தமாங்க?
முட்டாள்.
ஏன் நீ வாழ்த்த வேண்டித்தானே? நானு வாய பொண்ணு உக்காங்கிற.
சுகுணா, இன்று போல என்றென்று நூறாண்டு காலம் சிரித்த முகத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும் என்று என் மனதார உன்னை வாழ்த்துகிறேன் சுகுணா.
இப்ப நான் என்ன சொன்ன? நாசமா போன வாழ்த்துனேன், நல்லா இருந்தா வாழ்த்துன, நாசமா போன வாழ்த்துன.
நாசுவா போனன்னு தான் நினைச்சுங்கிறே நீ.
ஏங்க நல்ல, ஏங்க என்னங்க சரியான மென்டல் பழகுது.
டேய்
யார்? ஏய்,
நல்லா இருந்தா சொன்ன, அதுக்கு போய் என்ன அவ்வளவு கோவப்படுற?
எழுந்துடா, எழுந்துடா.
பேசுங்க.
என் மனைவியை அழைச்சிட்டு வர சொன்னேன், அழைச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ
இனிமேல் உனக்கு இங்க வேலை கிடையாது. நான் என் மனைவி சில குடும்ப ரகசியங்களை பேச போற, நீ இருக்க கூடாது. நான் வர சொன்னால் மட்டும்தான் நீ வர வேண்டும்.
ஐயோ வேலை இல்லையா?
ஆமா
என்னங்க திடீர்னு சொல்லிட்டு புசுக்குன்னு?
ஆமா, வேலை கிடையாது.
வேலை கிடையாதா? இப்போ உங்க ரெண்டு பேர் தான் இப்போ புல் வேலையா?
ஆமாண்டா, போடா.
எனக்கு வேலை இல்லை. நான் என்ன பண்ண போறேன்? வேலை இல்லை. அம்மா ஐயா அவர் வேலை சொல்லிட்டாரு.
என்னடா? ஆமாடா ராஜா.
நான் இனிமே வேலை நான் ஊங்காட்ட செய்யறேம்மா.
டேய்
என்ன வேலை செய்யற? டேய், வேலை இல்லடா, போடா.
என்ன வேலைன்னு சொல்லிட்டா விட்டு போங்க. நான் அம்மாவோட செஞ்சுக்கிற வேலையை.
டேய்
டேய் என்ன வேலை செய்வ?
அரண்மனை வேலைம்மா. நீ சொல்ற வேலையை நான் செஞ்சு கிடப்பேன்.
மூதேவி.
டேய், அட உர்றாத உர்றா,
வேலைங்க அம்மா சொல்ற வேலை. ஏறானா எடுக்க போறான், புடுறானா பிடிக்க போறான், தூக்கனா தூக்க போறான், வைனா வைக்க போறேன்.
டேய் எங்க
பொருளுமா பொருளுமா ஒரு பொருள்.
எதுவும் நீ தூக்க தேவையில்ல வைக்கிறது, போ
என்ன பண்ண போறேன்? ஏம்மா போன் போடு. ஐயா போயிட்டு பிறகு, ஐயா போயிட்டு பிறகு போன் பண்ணு,
போடா. வேலையே இல்லை உனக்கு.
போன் பண்ணுமா?
எதுக்கு?
நான் வந்து செஞ்சுட்டு போறேன்.
டேய், என்ன செஞ்சுட்டு போற?
வேலைங்கடா. என்ன என்ன அரண்மனை வேலைங்க, போன் பண்ணுமா?
டேய் என் நம்பர் தெரியாதே?
ஆ கடவுளை வீட்டு நம்பர் தெரியாத?
தெரியாதுடா.
அந்த நம்பர் பண்ணு. வீட்டு நம்பர் 001.
என்ன நம்பரு?
டேய், அடா பாவி, எந்த போனுக்கு 001 3 நம்பர் வருது?
ஏங்க பணம் கொடுத்து வாங்கி வச்சுக்கிறேங்க. இப்போ ஒரு வண்டி வாங்கினா பிடிச்ச நம்பர் போடல போடல, அது மாதிரி வாங்கி வச்சுக்கிறேன். அது பண்ணும்மா 001.
சரி போட பண்ற போட. டேய் போடா போடா
ஒன்னும் தேவையில்லை, போ போடா.
போய் வரமா?
போடா.
ஆ போய் வரேன்னா ஐயா சூடாகிறாரு, நான் அப்புறம் வரேன்.
போயிட்டேடா ராஜா.
டேய் போடா, வரவே தேவையில்ல நீ
சரி போயிட்ட.
ஐயா போயிட்டு பேர் ஒரு மிஸ்டிக்காரு பேலன்ஸ் நான் போட்டு விடுறேன்.
போடான்றல. சுகுணா, நாம் இருவருக்கு திருமணம் நடந்து எத்தனையோ ஆண்டுகளை உருண்டாடி விட்டது.
சொல்லுங்க.
தன்னன் நலிமையில் இது ஒன்றி நாம் இருந்ததே கிடையாது.
ஆமாங்க.
இப்போது
ஏங்க என்ன வேலை நோக்குங்க? என்ன வேலை நோக்குங்க?
இல்லையா நான் அனுப்பிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாங்க வெங்காயம் வெட்ட போறோம்.
ஏம்மா நான் தோல் ஊசி தரேம்மா.
ஒன்னும் தேவையில்லை,
டேய்
நீங்க எவ்வளவு நேரம் நீங்க ஊர்ச்சிங்க கிடப்பீங்க?
நானே உரிச்சுக்கிறேன் போடா.
வெங்காயம் வெட்டுறவங்களுக்கு தோல் இருக்கிறது எங்களுக்கு.
3 பேரை ஊர்ச்சா சீக்கிரம் ஆகுமா வேலை?
டேய் போடா போடா, உதவாங்க போக மாட்டேன் போல இருக்குது.
மொத்தம் 4 வெங்காயம் எப்படி
சுகுணா, நாம் இருவரும் இப்போது சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
சொல்லுங்க.
ஐயா ஐயா பாருங்க, சாமி வந்து
ஆட வேண்டும், பாட வேண்டும்.
அப்போ ஒதுக்கி வேணுமா?
சாமி போடுச்ச
சுகுணா, உன்னை பார்த்த உடனே இந்த இடத்தை விட்டு போவதற்கு மனமே வரவில்லை. நாம் இருவரும் சந்தோஷம்.
போறீங்க போறவங்க காட்டு போறாங்க.
ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று இப்போது அதை நினைத்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது நம்முடைய மனதில்.
குழந்தை இல்ல குழந்தை சொல்ற உனக்கு வெக்கமா இல்ல?
என்னடா
நல்லா டம் கட்டி பார்க்கணும்.
அடா பாவி, டேய்,
எங்க அங்க சாப்பாடுல காட்டுற எலி இல்ல.
எங்களுக்கு குழந்தை இல்லாதது உனக்கு கேவலமா போச்சடா. டேய், நாங்களோ எத்தனையோ கோயில்களுக்கு சென்று எத்தனையோ அம்மனை வணங்கி வழிபட்டிருக்கிறோம்.
என்ன அப்படி சொல்ற?
எங்களுக்கென்று பின்னால் ஆளுவதற்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லையே. நாங்கள் யாருக்கு என்னடா தீங்கு செய்தோம்?
என்ன பண்ண சொல்ற?
யார் குடியை நாங்கள் கெடுத்தோம்? இதை நினைத்தால் தான் மிக மிக வருத்தமாக இருக்கிறதடா.
என்ன பண்றது?
ஏண்டா சின்ன முஞ்சி, டேய் உனக்கு எந்த நேரத்துல விளையாட வேண்டும்னு தெரியாம விளையாடிட்டு இருக்கடா.
என்னம்மா என்ன
இங்கே பாருடா, எங்கள் இருவருக்கும் திருமணம் நடந்து எத்தனையோ ஆண்டுகள் உருவாடி விட்டதப்பா. எங்களுக்கு பின்னால் இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஆண் குழந்தைய பெண் குழந்தை இல்லை என்றுதான் பெரிய மன வருத்தம்னா மன வருத்தம். அது மட்டும் கிடையாதுடா, நான் தெருவிலே நடந்து சென்றால் என் நாட்டு பெண் அனைவரும் என்னை பார்த்து ஐயோ இந்த வருகின்றார்களே நாட்டு மகாராணி, அவர் மலடி மலடி என்று பல பேர் பல விதமாக பேசுகின்றார்கள்.
என்ன பண்றது?
இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும் பொழுது இந்த பாவினை யாருக்காக நான் உயிர் வாழ வேண்டும், ஏன் உயிர் வாழ வேண்டும் சொல்லி பார்க்கலாம்.
என்னம்மா பண்றது? பேசுறவங்க பேசத்தான் செய்வாங்க. அதெல்லாம் பார்த்தா குடும்பம் பண்ண முடியுமா? யார் யார் தலையில என்ன இது இருக்கோ அது பிரகாரம் தான் நடக்கும். என்ன பண்றது? எட்டாத கோவிலுக்கெல்லாம் ஏணி போட்டு தீபத்துனீங்க, அந்த கடவுள் உங்களுக்கு ஒரு கருணை காட்டல. குழந்தை இல்ல குழந்தைன்னு சொல்றீங்களா, ஏன் நீங்க குடும்ப கட்டுப்பாடு பண்ணி பார்க்க வேண்டியதானே?
டேய் மூதேவி, அதை பண்ணிட்டா எப்படி குழந்தை இருக்கான்?
டேய்,
வா, உனக்கு தான் குழந்தை இல்லை, ஐயா குடும்பமா குழந்தை இல்லை.
என்ன
அடா பாவி, இருவருக்கு தான் குழந்தை செல்வம் இல்லாமல் எப்போது இப்போது.
ஓ
டேய்
ஏம்மா ஒருவேளை ஐயாவுக்கு நரம்பு பால்ட்டோ?
எங்கடா இட்டு போற? டேய் யாருக்கு?
ஐயாவுக்கு ஓ ஏன் நீங்க சோழிங்கர் போக வேண்டியதானே?
டேய், அவ்வளவு திமிரு உனக்கு எதுக்குடா?
குரங்கு புள்ள கொடுக்குதாம.
டேய், எங்கேயாவது குரங்கு புள்ள கொடுத்து பாத்துக்கிறியா நீ?
ஏங்க கடவுளுடைய அண்ணன் கிரகம், கடவுள் இல்லாம போயது போல கடவுள் இல்லாம போயது வெளியில.
அடடே, உண்மைதான்டா.
அதைத்தான் சொல்லுங்க நான்.
அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன?
இந்த ஊர் அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன் என்றால் இந்த ஊர் அம்மனை வேண்டி வணங்க வேண்டும். இந்த ஊர் அம்மனால் நமக்கு ஏதாவது நன்மை கிடைக்கிறதா என்று இப்போது அம்மனை வணங்கி வழிபட வேண்டும்.
உண்மைதான்.
அப்படியா? வாடா போலாம்.
ஏம்மா நீ போயிட்டு பூஜை ரூம்ல போயிட்டு நல்லா பக்த சாமி கும்பிடு. நாங்க சாமி கும்பிடுறோம்.
நம்மளுக்கு நல்ல வழியை காட்டினா நல்லா இருப்போம் இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் கத்து வந்து சாவோம்.
டேய், இதே வார்த்தை வர உனக்கு.
சொல்லிங்க.
ஏண்டா அம்மன் பாடல் பாடணும்?
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை புறாசூத்தி.
அட பாவி, அன்னை பராசக்திடா, பராசக்தி.
பராசக்தியா? ஏன் சொல்லுங்க.
அம்மன் பாடல் பாடணும், பாட தெரியுமா உனக்கு?
அம்மன் பாட்டா?
ஆமா,
ஐயோ, ஐயப்பன் பாட்டு நான் அருமையா பாடுவேன். நானு எங்க ஊர்ல மாலை போட்டா குருசாமி ஏங்காட்ட தான் கொடுப்பாரு மைக்கு.
ஐயப்பன் பாடலாம்.
நீ தான் நல்லா பாடுவ பாடுற, அப்பதான் சாமி வந்து ஓடி ஆடி கிடக்கணும்.
அப்படியா?
நான் தான் மழை கத்தனா நான் தான் பாட்டு பாடுவேன்னு.
சரி
ஊர்ல இருக்கிற சாமி மொத்தம் இங்க தான் வந்து ஆடி கிடக்கும்.
சரி, பாடு பாடு.
பாடுறேன். ஓம் ஓம் ஐயப்பா, 9 இட்லி ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா, சாம்பார கொஞ்சம் ஊத்தப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, 9 இட்லி ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா, சாம்பார கொஞ்சம் ஊத்தப்பா. வா வா ஐயப்பா, வடை ரெண்டு ஐயப்பா, சா சா ஐயப்பா, சட்னி கொஞ்சம் ஊத்தப்பா. வா வா ஐயப்பா, வாழ.
டேய், அட முட்டாள், எவ்வளவு அருமையான பாடல். டேய், அத போய் வடை பாயசம் சட்னி சாப்பிடுற புத்தி உன்னை விட்டு போகுமா?
அதான் விடுங்க.
டேய், அம்மன் பாடல் தெரியுமான்னு தான் உன்னை கேட்டேன்.
பாடிடுறேன். தீனு கருணாகரா, தீனு கருணாகரா. 5 வயசுல 5 கரையில அஞ்சிலே என்று பொண்ணு டாவடிக்கும் போது ஓ
டேய், யாரவா? டேய், எங்க வந்து எந்த பாட்டு பாடுற?
குண்டத்தில தா
அதுல வேற ராக வேற இருக்கிறார் இவரு, முட்டாள்.
நீ பாடுங்க. அம்மா காலையில விடாங்க.
டேய், அம்மனுக்கு நானே பாடல் பாடுறேன்டா.
அம்மா தாயே, அகிலான கோடி பெருமாளாகி உன்னியான நாங்க வந்துக்கிறேன் அம்மா. உன்னுடைய மகன்கள் அம்மா நல்லவையா காட்டுறீங்க அம்மா.
நெஞ்சமுண்டே சிவன்,
மாரியம்மா மாரியம்மா.
என்னடா பண்ற பாவி நீ?
நெஞ்சமுண்டே சிவன்.
டேய்,
அது உண்மை பாடலப்பா.
அம்மா தாயே கருமாரி முத்துமாரி, உன்னையே நம்பி உன்னுடைய ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம் அம்மா.
ஓஹோ,
எங்களுக்கு நீதானமா நல்வழி காட்ட வேண்டும், நீதானமா நல்வழி காட்ட வேண்டும்.
சரி குடுக்குறேன் குடுக்குறேன்.
அம்மா தாயே, தாயே கருமாரி, என் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாரி.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
ஓ, பாத்துங்க, பல்லு புட்டி போகுது முன்னாடி வாங்க.
டேய் டேய் டேய், யாரா டேய்?
ஓ, தேங்காய் என்ன அது அப்படி போட்டு கரல்றா
ஏண்டா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க நீ? என்னடா பண்ணிட்டு இருக்க?
தேங்காய் துண்ணுங்கிறாரு.
டேய்,
தலைமதில் தேங்காய்
அடா பாவி டேய், அம்மனுக்கு ஏற்றிய தீபம் கூட இன்னும் அணையல,
ஐயோ ஐயோ முதலவாய்
அவன் வாட ரைஸ் மில் இருக்குதா?
அதற்குள்ள தேங்காய் சாப்பிடுற நியாயமா இது?
என்னது?
அம்மனுக்கு ஏற்றிய தீபம் அணைஞ்சதா? டேய் அடா பாவி டேய், நீ நல்லாவே இருக்க மாட்டடா டேய்.
நல்லா இருப்பாரு. நான் அவர் ஏன்னா
அம்மா என்ன என்ன
டேய்
போய் குறை சொல்லி
என்ன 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 என்ன
நியாயமா இது செய்யறது? ஏற்றிய தீபத்தை வாயால் ஊதி அடைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா நீ?
தேங்காய் தானே ஒன்னும் இல்லை விடணும்.
இப்ப சாமி கேட்ட தேங்க
கொஞ்சம் தான் குழந்தை தெரியல.
மச்சான் தந்தார சொல்லு.
என்ன சாமி துண்ணு தேங்க துண்ணு கேட்ட சாமி.
டேய் சாமி தேங்காய் கேட்கல, தேங்காய் சாப்பிடாது, உன்னை சாப்பிட வேணான்னு சொல்லல.
ஆ ஏ ஐயோ
டேய் தீபம் அணைந்த பின் கொஞ்ச நேரம் பொறுத்து சாப்பிடுறான்னு சொன்னேன், அதற்குள்ள ஏற்றிய தீபத்தை வாயால ஊதி அணைக்கிறியே.
ஆமா, ஈ மூச்சு எரு மூச்சு கிடக்கும். நான் அதுக்கப்புறம் சாப்பிட்றேன். வேலையை பாரு போ. அம்மா கடுப்பதி நீ துண்ண மாட்டேன் தேங்காவை, என்ன துண்ண விட மாட்டேன் தேங்காய். அம்மா டென்ஷன் பண்ணு.
நோ
இதுக்கு தான் நான் நீங்களாம் தேங்காய் துண்ண மாட்டேன். நான் அது வேற உள்ள போய் பூந்துக்கிச்சு தேங்காய் வேலை அம்மா கடுப்பதி டென்ஷன் பண்ணு.
டேய்
என்ன
பல்லு எதனா ஆடுதா பாருண்ணா.
வாடாங்க,
வரேன் போ.
என்னடா பண்ற? அது ஏன்டா பாவி பாக்கெட்ல போடுற?
நான் அது 10 பவுன் தங்க நான் தேன்னு எடுத்து உள்ள விட்டுக்கிறான்.
ஏன் பாய் நான் போறேன், நீ ஏன் கேக்குற? நீ உன் வேலையை மட்டும் பாரு. அம்மா டென்ஷன் பண்ணி நான் போறேன், இங்கே போறேன்.
டேய்
உன் வேலையை மட்டும் பாரு. என் பாக்கெட்டு நான் எங்க வேணாலும் போட்டுக்குவேன்.
உன்னுடைய விருப்பம் ஏதாவது செய்து கொள்.
ம் ம் என்ன?
வாடாங்க, இந்த ஊரு அம்மனை வழிபட்டு விட்டோம் நன்றாக.
ஆமா.
என்னுடைய மனைவி சுகுணா தேவி சென்றவள் இதுவரை காணவில்லை. என்ன ஆனதென்று ஒன்றுமே புரியல.
ம்
சென்று பார்த்துட்டு வாடா போடா.
என்னங்க?
ஓஹோ
எம்மா எம்மா ஏய் மாசம்மா, எம்மா மாசம்மா, ஏய் போடு. எம்மா மாசம்மா, நீ எத்தினி மாசம்மா.
டேய்
ஏம்மா அம்மா நிறமாத கரிப்பினாங்கிறாங்க.
என்னடா
பார்த்தாயா?
அம்மா கேன் போடணும்,
என்ன கேனுப்பா?
என்ன கேன?
5 லிட்டர் can.
அடா பாவி, ஸ்கேன் போட்டு பார்க்கணும்னு சொல்ற.
ஏம்மா தேங்காய் சாப்பிட்றியா?
என்னதுடா இது?
தேங்காய் அம்மா வான போயன் நானே என்ன
தேங்காவா இது?
அப்படியா
அப்படியே முறைச்சு கிடக்குற. ஆ எனக்கு வயிறு வலிக்குது போடா.
வயிறு வீட்டுல போய்
வயிறு வலி இருந்தாக்கா உள்ள போயிட்டுனா.
ஆமாவா?
டேய் வாடாங்க, இந்த ஊரு அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன் என்று நிரூபித்து விட்டார்.
தேங்காய் வேணாம். என்னம்மா?
நான் சும்மா வெறியத்திக்க குத்துட்டு தான் போய் எல்லாருக்கும்.
நோ நோ கொஞ்சம் வேணாம் போய்.
அடா பாவி டேய், டேய் நாங்கள் மிக மிக சந்தோஷமாக இருக்கிறோம். இப்போது பார்த்தாயா, என்னுடைய மனைவி நிறைமாத கருவுற்றிருக்கின்றார். இந்த சந்தோஷமான செய்தியை கொண்டாட வேண்டும்.
ம் ஓ
டேய் நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேவை என்று கேட்டு பார்த்து இந்த சந்தோஷமான நேரத்திலே அவங்களுக்கு கேட்கின்ற பொருளை எல்லாம் வாரி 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 கொடுக்கணும் இப்போ.
ஆ ஆ வாரி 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 சேத்தா கொடுத்துடலாங்க.
ஆமா ஆமா, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எதுவும் வேணாங்க.
எது வேணாவா?
ஏண்டா
ஓ
சரி.
டேய், இப்படி ஒரு மனமறைவு ரொம்ப
ஆ என்னம்மா என்னம்மா?
என்னடாச்சு? டேய் என்னாச்சு?
அம்மாங்க அம்மா சூத்து மேல வலிக்குது.
என்னங்க இடுப்பு வலிக்குதுங்க.
இடுப்பலியா?
ஐயோ அப்பா.
ஐயோ.
டேய்
அம்மாக்கு பெருசு வரல, நான் என்ன பண்ண தெரியும்? யாரை போய் கூப்பிட தெரியல.
யாருன்னா பெரியவங்களா அந்த பார்த்து கூப்பிட்டுன்னு போடா. டேய்
எம்மா எம்மா ஓ இடுப்பு வலிக்குதா?
இருக்கிறாரு.
இடுப்பு வலிக்குதா? இறவாந்த புடிச்சுன்னு தொங்கும்மா.
டேய் யாரா டேய்?
ஓ
ஏண்டா யாருன்னா பெரியவங்களா அழைச்சிட்டு போய் பாடுற என்னன்று. டேய்
எங்க போய் பார்க்கறது? ஒரு ஈச்சிங்க அழுகுது. யாரை போய் கூப்பிடுறது நானு?
தோக்குறாங்க பாரு.
பெரியம்மா பெருசும் பாப்பா
தங்குறாரு பாருண்ணா, என்ன சும்மா
டாக்டர் டாக்டர் ஜக்கா தோக்குறாங்க.
என்ன சிரிச்சிங்க அடிப்பீங்க? ஏ பெரியம்மா, உன்னாட்ட வாயசத்தை பொண்ணு தானே? நாங்க என்ன சும்மா விட்டு போறோம்? ஏன் ஒரு புடவை தர மாட்டோமா? இல்ல தேங்காய் தான் தர மாட்டோமா? ஓ வரமாட்டேது. உக்காந்து கல்லாட உட்காந்து ஒன்னா மனுஷன் கல்லாண்ணா உன் ஓ
டேய் ஏண்டா டேய் பேச வேண்டிய நேரமா இது? என்ன அவசரம் இப்பொழுது உனக்கு?
தேங்காய் போய் கூப்பிடுற, தேங்காய் கூட தரேன்னா வர மாட்டேங்குது.
வேற யாருடா வரவங்களா கூப்பிட்டு பாடுறா.
வேற யார் போய் கூப்பிடுறது? ஆளே யாருமே தெரியல. நான் என்ன பண்றது? யாரு?
தா தா தா.
எம்மா எம்மா கோயத்தா. ஓ
டாக்டர் ஜக்கா வர்றாரு.
என்னம்மா வலிக்குதே? அன்னைக்கு 6 மணி கது சத்திங்க. அன்னைக்கு
டேய் டேய் முட்டாள், யாருன்னா உன்னை கூப்பிட்டாங்களா இப்ப?
6 மினிட் தின்னுட்டு கத்துடா.
என்ன கூப்பிட்ட 6 மணி கது சத்தம் போது வாடான்னு சொல்லுங்கிறா.
டேய் உன்ன
நான் என்ன பண்ண முடியும்? 9 மாசம் நீங்க வச்சீங்க, 10வது மாசம் எங்க இருக்குது? நாங்களும் வாங்கி பெத்துக்க முடியும். என்ன பூண்டு உள்ள
டேய் அழகான குழந்தையின் குரல்
ஐயாவுக்கு அம்மாவுக்கு குட்டி போட்டுச்சு.
டேய் என்ன குட்டி போட்டுச்ச?
வீடு போயிடுச்சு.
ஆடா மாடாது.
அம்மா குட்டி போட்டுச்சுங்க.
அடா பாவி, குழந்தையின் குரல் ஒன்று கேட்கின்றது.
ஓ
டேய் என்னவென்று தெரியவில்லையே, சென்று மெல்லமா அழைச்சிட்டு வா. பிறந்தது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரியல.
அம்மா
போடா போடா போடா.
பாக்குறேம்மா.
நாய் குடினா
அம்மா லோலாயி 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 லோலாயி.
டேய் டேய் யாரம்மா?
அழுவாத அழுவாத, ஏய் அழுவாத அழுவாத.
டேய் பாத்த.
என்ன கையில வச்சுக்கும்போது என்னத்துக்காக உங்க திறந்துக்கிட்டு
டேய் யாரம்மா? திறமசாலைக்கு பிறந்தது.
என்னத்துக்காக? ஏய் அம்மா கொத்த பகல் கொத்த பிகல் ஊதும்.
டேய் ஒரே ஒரே அடிதான்.
அழுவாத, ஏய் அழுவாத.
டேய், யாரு கேக்குற இந்த வார்த்தைய? யாரு கேக்குற?
என்னத்துக்கா என்னத்துக்கு அழுவணும்?
என் புள்ள யாரு? ஒரு நாட்டு இளவரசி என் புள்ள.
சரி விடுமா, ஏமா சரி விடுமா. ஏமா குழந்தை கேட்ட.
வர்ற
ஐயோ ஐயோ ஐயோ,
எல்லாரும் காட்டினாங்க நல்லா
என்னடா என்னடா
ஏம்மா குழந்தை
இருக்கும்.
தங்கனா தங்க
மூஞ்சி காட்டு.
என்னடா?
ஐயோ குழந்தை என்ன மாதிரி இருக்குதுமா.
டேய் அடா பாவி, நாட்டு மக்கள் அனைவரும் தவறா நினைக்க போறாங்க. என்ன வார்த்தை சொல்ற?
ஏங்க குழந்தை என்ன மாதிரி சவனுக்கு சொன்னேன். இப்ப நானே தப்பா சொன்னேன்?
அப்படி சொல்லு.
வேலை பாரு, சும்மா கடுப்பு வச்சுங்க டென்ஷன் பண்ணுங்க.
எடே வெப்பன்ஸ போடு.
ஏ தம்பி டே
டேய்
ஆ போடு போடு போடு.
டேய், யாருக்கு?
அதை தாண்டா கொடுப்பேன்.
என் புள்ளைக்கு?
குழந்தை தேங்காய் தாம்மா.
ஏய் கத்தாதீங்கடா, கம்முன்னு இருங்க.
நானே போயேன்.
டேய் எனக்கு பிறந்தது ஆண் குழந்தையா பெண் குழந்தைன்னு பார்க்காமலே பேசிக்கொண்டே இருக்கிறமே, பார்த்துட்டு வரேன்.
பார் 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 பார்.
அடடே, டேய், எனக்கு பின்னால் நாடல்வதற்கு என்னை போன்று சிங்கம் பிறந்திருக்கிறார் என்னுடைய மகன்.
என்னது
சிங்கம் போன்று பிறந்திருக்கிறார் என்னுடைய மகன்.
சிங்கம்மா?
ஆமா.
வண்டலூர் ஜூல விடு.
எதுக்கு?
மேஞ்சி நடக்கும்.
டேய், அட பாவி, எனக்கு பின்னால் நாடாளுவதற்கு என்னுடைய மகன் சிங்கம் போன்று பிறந்திருக்கிறான் என்று சொல்ல வந்தேன்.
ஓ சரிதான் சரிதான் சரிதான்.
ஆமா, என்னுடைய மகன் அழுக நிறுத்துவதில் இப்ப என்ன செய்ய வேண்டிய தெரியுமா?
என்ன?
டேய், தங்க தொட்டில் கொண்டு வா, தாளாட்டுவதற்கு போடா.
ஏய் யாரா டேய், யாராங்க கேட்ல? வாடாங்க, வாடா வாடா, சீக்கிரம் போ. புறா. டேய், எங்கன்னா ஒரு சுறுசுறுப்பா புரியல, நான் போறேன் சனி முச்சுவேன். புறா.
டேய்
ஏண்டா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? டேய்
யாரா டேய், நானா மீன் வேலைக்கு சிக்க எடுத்துக்கிறேன். அட சனின புறா. அம்மா போடுமா.
மகனே ராஜா,
மகனே ராஜா, மகனே நாணமணி,
டேய் எந்த என்ன சொல்லிக்கிறீங்க? நானும் மணின்றா லோகிதாசன்றா.
மகனே ராஜா, அத்தாம பாடுபட்டான்.
டேய் டேய் வாய் திறந்து வச்சுக்க, வாய் மேல போடுவேன். ஜாகிரதை, வாய் மூடு. மகனே ராஜா, என் செல்லுமே.
ராஜா மகனே கண்ணு போட போகுதையா சின்ன.
வாய் வாய் மூடு. வாய் திறப்பியா? டேய் வாய் மூடு. நான் வாய் திறந்து ஒரு பல்லு இருக்கிறது வாயில், ஞாபகம் வச்சு.
டேய்
வாய் திறக்காதுடா. அம்மா வந்திருக்கேன், அப்பா இருக்காரு, உன்னை பார்த்ததுக்காக
ஆமா ஆமா ஆமா
நாட்டு வந்து ராஜா. அதுல நான் கேட்டேன், இந்த நாய் நிக்கிறது பாரு.
ஆமா, அவன் கொரில்லா நாய, நான் கேரளா நாய். நாய்ங்க.
டேய் இங்க போயிடான். எப்பொழுது என்னுடைய மகன் உறங்க வேண்டும், அதற்கு தாலாட்டு பாட்டு நீ தான் பாடணும்.
ஏய் பாத்தாடா, அம்மா நம்மளை வெளியில திட்டினா கூட நம்மளுக்கு அம்மா வந்து பாசம் நம்ம மேல.
ஆமா ஆமா ஆமா.
அதனால தான் அம்மா என்னை வச்சுக்கிறாங்க.
டேய் இதே மௌனம் வச்சுக்கிறேன்.
டேய், என்னடா சொல்ற?
ஐயோ, அரண்மனை வச்சுக்கிறாங்க சொன்னாங்க. தாலாட்டு பாட்டு பாடி இதோ பாடிடுறேன்.
ஒழுங்கான பாட்டா பாடணும். பாடு.
அம்மா கை குழந்தை இருந்தா தாலாட்டு பாட்டு பாடி தூட்டில் போட்டுட்டுமாங்கம்மா. அப்புறம் நாங்கள் நாளைக்கு காஞ்சிபுரம் பக்கம் போகிற, அப்புறம் எங்களை பார்க்க முடியாது. தோ பாடிடுறேன், தோ சித்திர. எப்பா ராஜா, தோ பாடுறேன் உனக்கு. எப்பா இன்னைக்கு போய் வாரா போய் வாராண்டா, போய் வாரா போய் வாராண்டா.
டேய், என்னடா பாட்டு இது?
தாலாட்டு பாட்டு என்ன?
அபச குணமா? டேய், ஒழுங்கான பாட்டு பாடுறான, உதவாங்காத.
இந்த பாட்டு பாடினா தான் புள்ள காலை கலப்பின்னு மேல போவான்.
எங்க ஒழுங்கான பாட்டா பாடுறா?
ஏற புள்ள வெளிநாட்டுக்கு போவான், வெளிநாட்டுக்கு. தோ பாடுற.
டேய், பாடு பாடு பாடு.
எப்பா இன்னைக்கு போய் வாரா போய் வாராண்டா, போய் வாரா போய் வாராண்டா. எப்பா இன்னைக்கு புத்தி உள்ள நண்பா மாறு, சந்தானத்தை புத்துங்காடி, எப்பா சந்தானத்தை புத்துங்காடி, நம்ம பாசமுள்ள அம்மா மாறு, அட சந்தானத்தை.
நாராயண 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 குத்தா நாராயண நீ ஏறி வெடிந்தாலும் எங்க இருப்ப நாரையர? நீ ஏறி வெடிந்தாலும்
சட்டி கீஞ்சி போச்சுடா.
என்னடா குழந்தை செத்து போய்க்குது?
ஏய்
செத்து போய்க்குதா? ரெண்டு பேர் சேர்ந்து என்னடா பாட்டு பாடுறீங்க? டேய், அவ்வளவு திமிரு உங்களுக்கு இல்ல?
சரி விடு. நீங்க அப்ப நீங்களும் பாட வேண்டியதானப்பா? எங்களுக்கு தெரிஞ்சுதான் நாங்க பாட முடியும்.
உனக்கு தெரியும் தான் சொன்ன தாலாட்டு பாடல.
சரி விடு,
இதான் தெரிஞ்சு பாட்டு.
இதுவா?
நீங்க பாடுங்க. ஆமா
என்னுடைய மகனுக்கு நானே தாலாட்டு பாடல் பாடுறேன்டா.
ராஜா அந்த நிலாவதானா.
மகனே, ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ, மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தே முத்தே, புண்ணிய தேடும் புவி பிறந்த பூமஞ்ச சொத்தே சொத்தே, உன்னை சொந்த கொள்ள இந்த மன்னன் முன்னே நீ கண்டும் இடம் அது சொந்தமின்றி.
டேய் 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 டேய், குழந்தை ஆகி போயிட்டு பாடுறா குழந்தை ஒரே நாத்து அடிக்குது.
ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
மன்னவன் பாடும் தனித்திருந்த என் பாண்டி முத்தே முத்தே, உன்னை தேடும் தனித்திருந்த பூமஞ்ச சொத்தே சொத்தே.
ஆகி போச்சு குழந்தை.
ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ.
மாமா பவுடர் அடிக்கிற பவுடர்
கட்டி போனாலோ மனசு போகாதே, போனாலோ இந்த மனசு வச்சு போகாதே, வாடாமலே உன்னை காத்திருப்பேன், அந்த சாமி துணையோ காத்திருப்பேன்.
மாமா பவுடர் அடிக்கிற பவுடர் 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 குழந்தை குழந்தை பவுடர் என்ன குழந்தை பவுடர்
வேறொருத்தி வீட்டு வாசலிலே நான் கோழி கையேந்தி நின்றதிலே, பேரு கட்டு போக வந்தவனே அந்த ஊரை கட்டு போக பார்த்ததில்லே. சாமியில்லா கண் திறந்தி வாழும் வரை காத்திருப்போம், வருந்தாதே வருந்தாலோ பாடும் ஏழுக்குத்தான்.
ஏ அப்புஜே ஏ புஜே ஓடா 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 ஓடா
மன்னவன் பாடும்
ஏ அப்புஜே ஓடா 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 ஏ அப்புஜே ஓடா ஓடா.
வாடாங்க வாங்க.
என்ன குழந்தை ஆகி போயிடுச்சு. கால் கழுவி பவுடர் அடிச்சு கூப்பிடுறான், கை திரும்பி போது கம்யூனிட்டி போனது.
டேய், என்ன வாய் அனுமார் வாயாட்டுங்குது?
என்ன கூப்பிடுறேன், ஆசையா கூப்பிடுறேன், கை திரும்பி போது கம்யூனிட்டி போனது.
சின்ன குழந்தைகளை கூப்பிட்டா வருமா? வா அப்படிமா.
எது இந்த வயசுல அது எவ்வளவு திமிரு இருக்குது, உன்னை பெருசாச்சுன்னா ராவா குடிக்காது.
யாரா?
யாரு
டேய் கை
என்னடா குழந்தை ஷூவா?
ஷூ.
அம்மா
அது அமெரிக்கா ஷூ, என்ன தெரியும் உனக்கு?
அம்மா குழந்தை முத்தம் கொடுத்துட்டா?
டேய் முத்தமா இவனு தான் ஆசை உனக்கு.
குழந்தை குழந்தை ரொம்ப பிரியமா.
இது பாசமா இப்போ.
டேய், இப்ப என்ன செய்ய போற?
என்னப்பா குழந்தைக்கு முத்தம்
ஒண்ணும் தேவையில்ல, விடு.
ஏண்டா இந்த முத்தம் என் பிள்ளை கொடுத்த விட மலர் குடுறா.
ஆ ஆ ஐயா வேணாம்மா,
ஏன்
டேய் யாரு?
அவர் பல்லு விளக்க மாட்டார். அம்மா குழந்தைக்கு முத்தம் கொடுத்துக்கிறேம்மா.
முத்தம் தானே?
ஆ ஒரே ஏ புச்சுக்குட்டே
சரி வாடா.
டேய், எவ்வளவு திமிருடா உனக்கு.
முத்தம் கொண்டு போனா கை திரும்பி போது திருநுக்கு போனது.
டேய், ஒரே அடிதான்
இதுதான் நான் தேங்காய் துணுங்க வந்திருப்பேன். நான் அம்மானா என்ன தெரியும் யாரு பேசுறேன்?
துண்டா. சுகுணா,
சொல்லுங்க.
தேங்காய் வேணாம்.
இப்ப என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நமக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போது அழகான ஆண்மகன் பிறந்திருக்கிறார். ஆண்மகன் பிறந்த நேரம் எப்படி இருக்கிறது என்று ஜாதகத்தை இப்போது கணித்து பார்த்து வருகிறேன். நீ சென்று ஓய்வெடுத்துக்கொள். டேய் வாடாங்க. நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நாம் அரண்மனைக்கு சென்று ஜோசியரை நான் அழைத்ததாக அழைத்து வர வேண்டும்.
அரே ஜோசிரா?
ஜோசியரை. ஆமா.
ஓ ஜோசிரே, ஓ ஜோசிரே, நமஸ்காரம். நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குதப்பா.
அது ஒண்ணும் இல்ல, ஜாதகம் பார்க்கணும், பேராட்சி பார்க்கணும்.
யாருக்கு?
எங்க நாட்டு மன்னருக்கு குழந்தை அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்குது.
அப்படியா?
குழந்தை பேராட்சி பார்க்கணும், குழந்தை ஜாதகத்தை பார்க்கணும்.
பாத்துட்டா போகுது.
ஏன்னா குழந்தை இருக்குமா இல்ல பூடுமா?
யாரவா? என்ன வார்த்தை இது?
ஏங்க குழந்தை நம்ம நாட்டுல இருக்குமா இல்ல வெளிநாடு போமான்னு சொல்லி என்னங்க நீ அப்பா புத்துக்கு புத்துக்குன்னு கோவப்படுற?